Maranatha. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு இயேசப்பாவை குறித்து ஒரு காரியத்தை பார்ப்போம். நம்முடைய ஆண்டவர், நாம் சேவிக்கிற தேவன், அவர் உயிரோடு இருக்கிறார். இது நன்றாய் தெரியும். ஆனா உங்க வாழ்க்கையில அது நிறைய சம்பவத்துல நாம் நம்ப மறந்து விடுகிறோம். கர்த்தர் உயிருள்ளவர் தான், அவர் உயிரோடு இருக்காரு, அது நல்லா தெரியும். ஆனா நமக்குன்னு ஒரு குறைவுகள், நமக்குன்னு ஒரு போராட்டம், நமக்குன்னு ஒரு தேவை வரும்பொழுது அது முழுசா மறந்து போயிடுதே. இன்றைக்கு கர்த்தர் இதை தெளிவாய் உங்களுக்கு சொல்ல அவர் விரும்புகிறார். அவர் சொல்லுகிறார், நான் உயிரோடு கூட இருக்கிறேன், நான் உயிரோடு கூட இருக்கிறேன். தேவனோட வார்த்தை சொன்னால் சொன்னதுதான், அது திரும்பலாம் எடுத்துக்கொள்ள மாட்டார். அவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தா கொடுத்ததுதான். அவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் கைவிடா தேவனா இருக்கார். நம்முடைய ஆண்டவர் நம்மை ஜீவனோடு கூட பாதுகாக்கிற ஒரு தேவனா இருக்கார். இன்றைக்கு இதைதான் தேவன் நம்மோடு கூட பேச வருகிறார். வசனம் தெளிவாக சொல்லப்படுகிறது, என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். யோபு பத்தொன்பது இருபத்தஞ்சு. அப்போ வசனத்துல இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கார். இதை ஒரு தாசன், ஒரு வேலைக்காரன் வந்து சொல்லுகிறார். யாருன்னா அவர் பேர் வந்து யோபு. அப்ப அந்த பகுதிகளே அவரை போல செல்வந்தர், அவரை போல உண்மையானவர், அவரை போல தேவனுக்கு கீழ்ப்படுகிற மனிதர் யாருமே இல்லை.
அப்படி அந்த யோபு
சோ அது நிமித்தம் தேவன் அந்த மனிதனை நன்றாய் ஆசீர்வதித்திருந்தார். அந்த மனிதன் எல்லாவற்றிலும் சகலவற்றிலும் அவர் ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு நபரா இருந்தவர் தான் இந்த யோபு என்கிற இந்த ஒரு மனுஷன். அவர் என்ன செய்தாலும் ஆசீர்வாதமா இருந்தது. அவர் உண்மையா இருந்தார். ஏழைக்கு இறங்கி காரியத்தை செய்வார், கஷ்டப்படுறவர்களுக்கு உதவி செய்வார், உதவி செய்வதிலே தாராளமான இருதயம் கொண்டவர், எல்லோருக்கும் ஆலோசனை கொடுக்கிறவர், நல்ல வழிகாட்டுகிற ஒரு நபர். அப்ப தன்னுடைய வாழ்க்கையில எல்லா பகுதியிலுமே சிறப்பாய் விளங்கின ஒரு மனிதன் தான் இந்த யோபு என்கிற ஒரு நபர். இப்படி வாழ்க்கையை போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. அப்ப பரலோகத்துல ஒரு ஆராதனை போய்கொண்டிருந்தது. ஆராதனை இப்ப பிசாசு என்று நுழைகிறான். நுழைந்த உடனே ஆண்டவர் வந்து பிசாசை பார்த்து ஒரு வார்த்தை கேட்கிறார், என் தாசனாகிய யோபுவின் மேல் நீ கவனம் வைத்தாயோ, அவன் மேல் நீ கண் வைத்தாயோ அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப பிசாசு சொல்லுகிறான், ஆமா நான் கண் வைத்தேன், நான் அவனை கவனமா இருக்கிறேன் தான். அது ஆண்டவருக்கு நல்லா தெரியுது. அதுக்கப்புறம் தேவன் சாட்சி சொல்லுகிறார், என்னன்னா, பாரு, அவனை போல உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனை பின்பற்றுகிற நீதி உள்ளவன் வேற யாருமே இல்ல, யோபு எவ்வளோ சிறந்த ஒரு பிள்ளையா இருக்கிறான் பாரு அப்படின்னு சாட்சி கொடுத்த உடனே பிசாசு திரும்பி பேசுகிறான், சும்மாவா உமக்கு இதெல்லாம் அவன் செய்யறான், அவன் என்ன செய்தாலும் நீ ஆசீர்வதிக்கிறீர், நீ நன்மை கொடுக்கிறீர், அவனோட அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் நீர் வேலி போட்டு காத்திருக்கிறீர், அதனால அவன் உமக்கு செய்யறான், அந்த வேலியை மாத்திரம் நீர் எடுத்து பாரு, உம்மை தூஷிப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிசாசு சேலஞ்ச் பண்றான் ஆண்டவர்கிட்ட. அப்ப ஏசப்பா அந்த சேலஞ்சுக்கு ஒத்துக்கிட்டு ஆண்டவர் வந்து ஒப்பு கொடுக்கிறார். பாருங்க, ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிறார். ஆண்டவர் ஒப்பு கொடுக்காம, ஆண்டவர் அலவ் பண்ணாம எது ஒன்றுமே நம்ம வாழ்க்கையில வராது. எந்த நபர்களும் எதுவும் செய்ய முடியாது, எவரும் எந்த காரியத்தும் வாழ்க்கையில கொடுக்கவே முடியாது.
ஆண்டவர் அலோவ் பண்ணாம எதுவுமே நடக்காது. இதை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். ஏசப்பா அலோவ் பண்ணாம எதுவுமே நம்ம வாழ்க்கையில வராது. அப்போ ஆண்டவர் வந்து அந்த வேலி எடுக்கிறார். வேலி எடுக்க வேலி எடுத்தோட பிசாசு என்ன பண்ணுகிறான், அவன் போகிறான். அப்போ பூமியில இந்த அஹ் பரலோகத்துல இந்த சம்பவம் முடிந்த உடனே கீழே பார்க்கும் பொழுது ஒரு நாள் திடீர் திடீர்னு ஒரு வேலைக்காரன் ஓடி வருகிறான். வேலைக்காரன் ஓடி வந்தோடனே யோபு கிட்ட சொல்கிறார், உம்முடைய ஒட்டகத்தை எல்லாம் வெளியிலேருந்து வந்து நபர்கள் ஓட்டி கொண்டு போய்விட்டார்கள். அடுத்த நபர் ஓடி வர்றார், உம்முடைய கழுதைகள் எல்லாம் வானத்திலேருந்து ஒரு அக்கினி வந்து பட்சித்து போயிட்டது. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் ஓடி வந்து ஓடி வந்து உம்முடைய சொத்துக்கள் எல்லாம் அழிந்து போயிடுச்சு, ஒன்றுமில்ல, எல்லாம் போயிடுச்சு, வெறுமையா இருக்கு இப்படின்னு ஒவ்வொருவரா வந்து வந்து ஒன்றின் பின் ஒன்றாக சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. நான் மட்டும்தான் மிஞ்சினேன், இந்த வார்த்தையை சொல்வதற்காக உம்மிடம் ஓடி வந்தான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வேலைக்காரங்களா வந்து எல்லா சொத்துக்களும் ஒரே நாள்ல அழிந்து போயிடுச்சு. ஒரு சொத்து கூட இல்ல. எல்லா ஆடு மாடுகளும் எல்லா ஒட்டகங்களும் எல்லா மிருக ஜீவன்களும் ஒரே நாள்ல ஒன்றுமில்லாமல் போயிடுச்சு. அதற்கப்புறம் ஒரு நபர் ஓடி வந்தார். சரி, சொத்துக்கள் தான் போயிடுச்சு, சரி போன சொத்துக்கள் தான். அதற்கப்புறம் ஒரு நபர் வருகிறார். அவர் சொல்லுகிறார், அவர் என்னன்னா தன்னுடைய உங்களுடைய மூத்த பிள்ளையுடைய வீட்டுல எல்லோரும் விருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய புயல் வந்து அடித்து, காற்று வந்து அடித்து என்ன ஆச்சுன்னா பத்து பிள்ளைகளும் மரித்து போனார்கள். அதெல்லாம் தான் போச்சு. சரி, மத்ததா இருக்குன்னு பார்த்தா பிள்ளைகளும் பிசாசு எங்கெங்கெல்லாம் தொடுகிறான் பாருங்க. அப்ப எல்லாம் போயிடுச்சு. எல்லாம் போயிடுச்சுன்னு தெரிந்த உடனே அந்த மனுஷன் பாருங்க, அவன் தேவனிடம் கொடுத்த சவால் என்ன? எல்லாவற்றையும் தொட்டு பாரும், அவன் உம்மை தூஷிப்பான். இதைதான சவால் கொடுத்தான். அப்போ அந்த மனுஷன் தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து கொண்டு தலையை சிரித்து கொண்டு த மண்ணெல்லாம் தன் மேலே போட்டுக்கொண்டு அவர் சொல்லுகிறார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பிசாசு என்ன எதிர்பார்த்தான்? கர்த்தர் என்ன கொடுத்தார்? இந்த மனிதனுடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வந்தது? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இதான். அப்ப கொடுப்பது மாத்திரம் தேவன் அல்ல, எடுத்தாலும் தேவன் அனுமதிக்காமல் எது ஒன்றும் வராது. தேவன் அளவு பண்ணாம நம்ம வாழ்க்கையில எது ஒன்றுமே வராது, எவருமே வர முடியாது. ஒரு நபர்கள் வரார்களா, ஒரு காரியங்கள் நடைபெறுகிறதா, இழப்பு வருகிறதா, அவமானங்களா, சோதனைகளா, எல்லாமே தேவன் அனுமதிக்காமல் வரவே வராது. அப்ப ஆண்டு என்னன்னா அந்த வேலியை மட்டும்தான் எடுத்தார். பிசாச வந்து எங்கெங்கெல்லாம் கை வைக்கணுமோ அவனுக்கு என்னன்னா அந்த காரியங்களோ பிள்ளைகளோ சொத்துக்களோ அது பெருசு இல்ல. பிசாசுக்கு என்னன்னா அவன் தேவனை தூஷிக்கணும். யோபு தேவனை தூஷிக்கணும். இது ஒன்றுதான். யோபு அதற்கு இடம் கொடுக்கவில்லை. யோபு தன்னுடைய வாயிலே தன்னுடைய வார்த்தையிலே அவன் ஜாக்கிரதையா இருந்தான். யோபு தன்னுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் அவன் ஜாக்கிரதையோடு, எவ்வளோ துக்கமா இருந்தாலும் வார்த்தையிலே அந்த மனிதன் ஜாக்கிரதையா இருந்தான். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.
ஆண்டவருக்கு ரொம்ப சந்தோஷம், ஆண்டவருக்கு ரொம்ப சந்தோஷம். யோபு பூமியில ஒரு பக்கம் இங்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்காரு. ஆனா பிசாசு பாருங்களேன், அவன் தூஷிப்பான்னு பிசாசு சொல்றான். ஆனா கர்த்தர் என்ன நினைத்தாரோ பாருங்களேன், ஆண்டவர் அனுமதித்தாலும் சும்மா ஈஸியான நார்மலான பர்சன்ஸ்க்கு அலோவ் பண்ண மாட்டார். ஆண்டவருக்கு தெரியும், யோபு எனக்காக நிற்பான், அவன் என் யோபு, என் யோபு எனக்காக நிற்பான், அவன் தூஷிக்க மாட்டான். ஆண்டவருக்கு தெரியும், அவன் என் யோபு, he is my man, he is mine. அவன் தூஷிக்க மாட்டான், அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும், என்ன எழுந்தாலும் பரவாயில்ல, அவன் என்னை தூஷிக்கவே மாட்டான். இது தெரிந்ததுனாலதான் ஆண்டவர் வந்து பிசாசு கிட்ட அலோவ் பண்ணார். ஆனா வீக்கான பர்சன், ஒருவேளை ஒரு சின்ன பொருள் ஒரு சின்ன சம்பவம் வந்தாலும் அவங்க விழுந்து விடுவார்கள் அப்படின்னா ஆண்டவர் ஒப்பு கொடுக்கவே மாட்டார், விட்டு கொடுக்கவே மாட்டார். நீ அவனை தொட்டு பாரு, அவன் எனக்காக நிற்பான். இந்த தைரியம் யோபு குறித்து கர்த்தருக்கு இருந்தது. இதுதான் எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல, எவ்வளவு பெரிய சாட்சி இல்ல. ஒரு பக்கம் யோபு இங்க பூமியில கடினப்பட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கார். இன்னொரு பக்கம் தேவன் தேவனுக்கு ஒரு இருதயத்துல பெரிய சந்தோஷம். பாரு யோபு, என் யோபு, he is my man, என்னோட யோபு எப்படி நிக்கிறான் பாரு. இதே அடுத்த சம்பவம், இதெல்லாம் இழந்து போய் அந்த மனிதர் பூமியில நிற்கிறார். பரலோகத்தில் திரும்பி அந்த பிசாசு ஆராதனை செய்யும் போது நடுவில் வருகிறார். பாத்தியா என் யோபுவை பாத்தியா? திரும்பி அதே சாட்சி சொல்லுகிறார், பூமியிலே இவனை போல உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனை உண்மையாய் பின்பற்றுகிற ஒருவரும் இல்லை. அப்ப திரும்பி பிசாசு பேசுறான், நீர் அவனுடைய ஜீவனை தொட்டு போற ஆண்டவரே, ஜீவனில கை வையும் ஆண்டவரே, அவன் உயிரில கை வைங்க ஆண்டவரே, அவனை ஒப்பு கொடுங்க. சொத்துக்கள் எல்லாம் போனாலும் ஒரு மனுஷன் தன்னுடைய எல்லாத்தையும் இழந்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய ஜீவனுக்காக ஒரு மனுஷன் எதையும் செய்வான். தன்னுடைய ஜீவனை தொடும் பொழுது அந்த மனுஷன் நம்ம தூஷிப்பான்னு சொல்லிட்டு அதை தொடுறான் பிசாசு. அப்ப ஆண்டவர் அதையும் ஒப்பு கொடுத்தார். அவன் உயிரை மட்டும் எதுவும் பண்ணக்கூடாது, அவன் சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறான். அதே போல பிசாசு யோபை தொட்டான், யோபுடைய சரீரத்தை தொட்டான். யோபுடைய சரீரம் எல்லாம் பாயில்ஸ், லைக் அது எப்படி சொன்னா அது ஒரு சீர் சீரா உடம்பெல்லாம் கொப்பளம் கொப்பளம் பாயில் பாயிலா வந்து உடம்பெல்லாம் நாற்றம் எடுக்கும் அளவிற்கும் அப்படி இருந்தது. அவருடைய அவன் ரொம்ப மோசமா இருந்தது. பாருங்க, எப்படி வாழ்ந்த மனிதன், எப்படி இருந்த மனிதன், எல்லாமே இருந்தது அந்த மனுஷனுக்கு. அந்த மனிதன் இல்லைன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. அந்த பகுதியிலே அவர்தான் செல்வந்தர், அந்த பகுதியிலே அவர்தான் மதிக்கத்தக்க ஒரு மனுஷன். அப்ப உடம்பெல்லாம் பாயில் பாயிலா இருக்கு. அவனுடைய உடம்புல இருந்து நாற்றம் ஏற்படும், நாற்றம் ஏற்படும். அந்த உடம்புல சீழ் ஒழுகி கொண்டே இருக்கும். அந்த மனுஷன் என்ன தெரியுமா செய்வாரா, அவர் போய் உட்கார்ந்து தன்னுடைய புண்களை அந்த சாம்பல் கிட்ட உட்கார்ந்து, ஓடுகள் இருக்குல்ல, அந்த ஓடுகளை வைத்து புண்ணை அவர் சுரண்டி கொண்டிருப்பார். அதெல்லாம் அரிக்கும் அல்லவா? அப்போ அவர் வந்து அப்ப வீட்டுல உட்கார வைக்க முடியாது, வீடு இல்ல, தங்க வைக்க முடியாது, எதுவுமே இல்ல.
அப்ப அந்த மனுஷனோட இருதயத்தை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். பாருங்களேன், கீழ இருந்து மேல போறது ரொம்ப ஈஸி. லைக் உயர்வு வர்றதெல்லாம் மனிதர்களுக்கு சந்தோஷம், அது ரொம்ப சந்தோஷம் மனிதர்களுக்கு. உயர்வு வருது, மேன்மை வருதுன்னா அது ரொம்ப சந்தோஷமா ஏற்றுக்கொள்வார்கள். ஆனா ஒரு மனுஷன் இருக்கிற நிலைமையில இருந்து கீழே இறங்குறது இருக்கே, அது ரொம்ப அவமானம். அது இருதயத்திற்கு ரொம்ப வேதனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். லைக் பொசிஷன்ஸ், ஹையர் பொசிஷன்ஸ்க்கு போறாங்க, மேல மேல போறாங்கன்னா அது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கும். ஆனா கீழே ஒரு மனுஷங்க இறங்க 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 அது வேதனையா இருக்கும். அது அனுபவிக்கிறவர்களுக்கு தான் அது எவ்வளவு வலிக்கும்னு தெரியும். அங்கேயே இருக்கணும், ஆனா இருக்கிற பொசிஷன்ல இருந்து டீ ப்ரமோட் பண்ணிட்டாங்கன்னா அது ரொம்ப கொடுமையா இருக்கும். அப்போ அப்ப அந்த மனுஷன் எல்லாம் இருந்து சகலமும் இருந்து எல்லாம் இருந்து இப்ப ஒன்றும் இல்லாம வீடு ஒழுங்கா இல்ல, அது கூட இல்ல கூடனா பரவாயில்ல, உடம்புல இப்படி வியாதி வந்து யாருமே இல்லாம இப்படி ஓட்டு வைத்து உடம்ப சொரிந்து கொண்டிருப்பதும் அது எவ்வளவு கடினமானது. அந்த மனுஷனுடைய வேதனை கொஞ்சம் நஞ்சம் இல்ல. அப்போ என்னன்னா இந்த மாதிரி நிலைமையில் வருகிறது. அப்போ பிசாசு அவ அவனுடைய மனைவியை வைத்து ஏவுகிறான். அப்போ வந்து அவள் சொல்லுகிறாள், நீ இன்னும் எண்ணத்திற்கு உயிரோடு இருக்கிற, தேவனை தூஷித்து ஜீவனை விடு, நீ எதுக்கியா இன்னும் உயிரோடு இருக்கிற, செத்து போ. யாருனாலும் பேசலாம், எவர்னாலும் பேசலாம், அவ பேசலாமா, அவ சொல்லலாமா? அவ சொல்லுகிறாள், உன் சுவாசம் எனக்கு வேறுபட்டது, நீ எதற்கு உயிரோடு இருக்கிற, அவ சொல்லுகிறாள். அப்ப அந்த மனுஷனுடைய துக்கம் இன்னும் பெருந்துக்கமா இருந்திருக்கும். ஏன்னா அவனுடைய சொத்து போயிடுச்சு, அவனுடைய பிள்ளைகள் மறுத்து போயிருக்காங்க, இவனுக்காக இருப்பது அவள் ஒருத்தி தான். அப்ப அவள் சொல்லுகிறாள், நீ எதற்கு உயிரோடு இருக்க, நீ செத்து போ. அப்ப அந்த மனிதன் உடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருகிறது, பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசாத, பைத்தியக்காரியை போல நீ பேசாத. கர்த்தர் கொடுக்கும் போது ஏற்றுக்கொண்டல்ல, அவர் எடுக்கும் பொழுதும் ஏற்றுக்கொள். என்ன மாதிரி இருதயம் கொண்ட ஒரு மனிதன். அப்போ அவன் தன்னுடைய ஆதாரத்தை தன்னுடைய பிள்ளைகள் மேல வைக்கல, மனைவியின் மீது வைக்கல, சொத்துக்கள் மீது வைக்கல, தன்னுடைய கர்த்தர் மீது வைத்தார். கர்த்தர் மீது வைத்தார். அதனால்தான் எது வந்தாலும், எது இழந்து போனாலும், எவர் விரோதமாய் வார்த்தைகள் பேசினாலும், மனமடி வாக்கினாலும், கஷ்டங்கள் வந்தாலும், வியாதி வந்தாலும், குறைவுகள் வந்தாலும், எது இழந்து போனாலும் தன்னுடைய தேவனோட தன்னுடைய உத்தமத்தை அவர் காத்துக் கொண்டார் யோபு. அதற்கப்புறம் இதெல்லாம் ஜெயிச்சிட்டாரா? பிசாசு இன்னும் இருதயத்தை டைல்யூட் பண்றான். பிசாசு எடுத்த எடுப்புல நம்மை தோக்கடிக்க முடியல, அவன் அந்த டைமை யூஸ் பண்ணுவான். என்ன டைம்னா கொஞ்சம் கொஞ்சமா இருதயத்தை சோர்வாக்குறது, இருதயத்தை கடினப்படுத்துறது, இருதயத்தை கஷ்டப்படுத்துறது, இருதயத்தை வேதனைப்படுத்துறது, இப்படி ஆரம்பிக்குவான். அப்ப மூன்று ந-, நண்பர்கள் வருகிறார்கள். மூன்று நண்பர்கள் வந்து உட்கார்கிறார்கள். உட்கார்ந்து அவர்கள் பேசுகிறார்கள். பாருங்களேன், அந்த மூணு நண்பர்களும் வந்து ஒரு வாரம் எதுவும் பேசல, அப்படியே உட்கார்ந்து யோபுவே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஐயோ, கொடுமையிலும் கொடுமை, மற்றவர்கள் நம்மை பரிதாபமாய் பார்க்கிறது.
அப்ப மூன்று நபர்களும் வந்து உட்காருகிறார்கள். உட்கார்ந்து மூன்று நபர்களும் ஒரு வாரத்துக்கு எதுவுமே பேசல, யோபுவே பார்த்துட்டு இருக்காங்க. அதற்கப்புறம் அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். என்ன ஆரம்பிக்கிறார்கள்னா, நீ ஏதாவது தவறு பண்ணிருப்ப யோபு, ஆண்டவர் தவறு செய்வாரா? தேவன் தவறு செய்வாரா? தேவன் ஏதாவது காரியத்தை, நீ ஏதாவது தவறு செய்திருப்ப, நீ ஏதாவது தவறான காரியங்கள் செய்திருப்ப, அதுதான் அதுதான் சொல்லிட்டு அவர்கள் ஒரு ஒரு வார்த்தையா யோபுவை பேசிக் கொண்டிருக்காங்க. அவ-, அவருடைய இருதயம் கடினப்படுகிறது. இருதயத்தை நொறுக்கி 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 பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டேர்ன் எடுத்துட்டு பேசுறாங்க. இப்ப நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம சார்பா பேசும்பொழுது தெரியாது, கூட இருக்கிற நபர்கள் நமக்கு விரோதமாய் பேசும்பொழுது எப்படி இருக்கும் தெரியுமா? இருதயம் நொறுக்கப்பட்டு போயிடும். அது தெரியாதவர்களோ வேற யாரோ பேசினா பெருசா நம்ம கண்டுகொள்ள மாட்டோம். ஆனா நண்பர்கள், உங்கள் இருதயத்திற்கு ஏற்றவர்கள், அவர்கள் பேசும் பொழுது இருதயம் ஒன்றுமில்லாமல் போயிடும். அப்ப அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த மனுஷனுடைய இருதயமே நொந்து போய் கிடக்குது. அந்த மனுஷனுடைய இருதயம் செத்து போய் கிடக்குது. எல்லாமே இழந்துட்டார், ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, வெறுங்கையனாய் நிற்கிறார். அந்த சூழ்நிலை வந்து அவர்கள் பேசுகிறார். அந்த நிலைமையில வந்து அவர்கள் பேசுகிறார். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்துல இந்த மனிதன் இந்த வார்த்தை பேசுகிறார். அவர் சொல்லுகிறார், என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். பாருங்களேன், எல்லாமே சுமூகமா இருக்கும் பொழுது ஒரு மனிதர்கள் ஒரு வார்த்தை பேசலாம், அதெல்லாம் சொல்லுவோம். ஆனா இப்பேற்பட்ட சூழ்நிலை அந்த வார்த்தை பேசுகிறானே, அப்ப யோபுகின்ற ஒரு நபர் தேவனை எந்த அளவுக்கு இருதயத்துல வைத்திருப்பார், எந்த அளவுக்கு ஆண்டவரை நேசிச்சிருப்பார், எந்த அளவுக்கு தேவனை குறித்து அவர் தியானம் பண்ணி வைத்திருப்பார், எந்த அளவுக்கு தேவனுடைய உண்மையும் உத்தமத்தையும் அவர் காத்து கொண்டிருப்பார், எந்த அளவுக்கு தேவன் எல்லாவற்றையும் செய்திருப்பார். இதுதான், இதுதான், இதைதான் தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். இது மாத்திரமல்ல, இதை விட மேலான காரியம். இப்ப யோபு எப்படி இருந்தார்? ஆண்டவர் சொல்லுகிறார், யோபுவை விட நீ எனக்கு உண்மையா நிற்பியா? யோபுவை விட நீ எனக்கு உத்தமமா நிற்பியா? நான் நான் உன் வாழ்க்கையில உயிரோடு இருக்கிறவன், நான் உலகத்திற்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறேன். பாருங்களேன், ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் இல்லையா, யோபுவுக்கு நிரூபிக்கணும் அவசியம் இல்லை, ஆனா உலகத்திற்கு நிரூபிக்கணும் அல்லவா? ஏன்னா பிசாசு என்ன பண்ணான், யோபுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்கெல்லாம் தெரியும்படி அவமானப்படுத்தினான். அப்ப மற்றவர்களுடைய கண்களுக்கு தெரியும்படி யோபு உயிர்த்தணும் அல்லவா? அப்ப ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் இல்லைன்னு யோபுவுக்கு நல்லா தெரியும். இது உலகத்திற்கு நிரூபித்து காண்பிக்கணும் அல்லவா? அதற்காக தான் ஆண்டவர் திரும்ப யோபுவை எழும்பி கட்டச் செய்தார். அவன் இழந்த எல்லாவற்றையும் தேவன் இரட்டத்தனையாக திருப்பி கொடுத்த ஆண்டவரா இருக்கிறார். அப்ப ஏசப்பா எப்படிப்பட்ட காரியத்தை, மகிமையான காரியத்தை செய்த நல்ல கவனமாய் பாருங்க. அந்த மனுஷன் சொல்றார், என் தேவன் உயிரோடு கூட இருக்கிறார், என் ஆண்டவர் உயிரோடு கூட இருக்கிறார், என் கர்த்தர் உயிரோடு கூட இருக்கிறார். இதை அந்த யோபுன்ற மனிதன் நன்றாய் புரிந்து கொண்டார். அப்ப எந்த அளவுக்கு ஆண்டவர் மேல நம்பிக்கை இருந்தா, எந்த அளவுக்கு ஆண்டவரை உண்மையா அவர் பெற்றுக்கொண்டா, எந்த அளவுக்கு ஆண்டவர் மேல ரொம்ப சென்சிட்டிவா அவர் இருந்தார், எல்லாமே இருந்தாலும் பரவாயில்ல, என் கர்த்தர் உயிரோடு இருக்கார், அவர் எனக்காக எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வார், அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்வார், சகலவற்றையும் அவர் செய்வார்.
சர்வத்தையும் அவர் செய்வார். இதைதான் தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். இதைதான் தேவன் நமக்காக எல்லாவற்றையும் கொடுக்கிறார். சர்வத்தையும் செய்கின்ற தேவன் நமத்தில் இருக்கிறார். சகலவற்றையும் செய்கின்ற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எல்லாவற்றையும் நமக்காக செய்து கொடுப்பார். அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நீங்க விசுவாசிக்கும் போது உங்க வாழ்க்கையில அவர் ஜீவன் வெளிப்படும். பாருங்க, நம்முடைய ஆண்டவர்கிட்ட உயிர்த்தெழுதலின் வல்லமை இருக்குது. மரித்து போன எல்லாவற்றையும் உயிரோடு அவர் எழுப்பார். யோபுடைய வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் வெறுமையா போயிடுச்சு. ஆண்டவர் திரும்பி எல்லாவற்றையும் யோபுக்கு கொடுத்தார். எதெல்லாம் இழந்து போனாரோ டபுள் the time restore பண்ணார். He is a God of restoration. அவர் எல்லாவற்றையும் இழந்ததெல்லாம் இரட்டத்தனையாக திருப்பி கொடுக்கின்ற தேவனாயிருக்கார். அவர் திரும்ப எல்லாவற்றையும் கொடுப்பார். யோபுடைய வாழ்க்கையை முன்பாக வைத்துக் கொள்ளுங்கள். யோபுடைய காரியங்கள், நீங்கள் தேவனுக்காக உண்மையா உத்தமா நின்று எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறீர்கள். தேவன் சொல்றார், நான் எல்லாவற்றையும் திரும்ப கொடுப்பேன், இழந்தது எல்லாவற்றையும் நான் திரும்ப கொடுப்பேன், நான் எல்லாவற்றையும் உனக்கு நான் திரும்ப கொடுப்பேன். கர்த்தர் பேசுகிறார். அவர் உயிரோடு இருக்கிற தேவன் உங்க வாழ்க்கையில உங்ககிட்ட நிரூபிப்பார், உலக ஜனங்களுக்கும் நிரூபிப்பார். அவர் எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில உயிரோடு கூட இருக்கார் நிரூபித்து காண்பார். எப்படி உலகம் பார்த்திராத அளவிற்கும் இதுவரையும் உலகத்துல எந்த மனிதனுக்கும் செய்திராத காரியத்தை தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீர்களா? நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது காரியத்தை பெற்றுக் கொள்வீர்கள். தேவன் இதே காரியத்தை உங்க வாழ்க்கையில கொடுப்பார். இதே பலமான காரியத்தை உங்க வாழ்க்கையில கொடுப்பார். அவர் யோபுவுக்கு செய்த தேவன் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? யோபுடைய வாழ்க்கையில் நன்மையான காரியத்தை செய்த தேவன் உங்க வாழ்க்கையில் செய்ய மாட்டார்? கட்டாயம் செய்வார். இழந்து போன எல்லாவற்றையும் நீங்கள் திரும்பி பெற்றுக்கொள்வீர்கள். இரட்டத்தனையால ஏழு எழுபது மடங்கு பெற்றுக்கொள்வீர்கள். எவருக்கும் கொடுத்திராத காரியத்தை தேவனுடைய வாழ்க்கையில கொடுக்க அவர் போதுமான ஆண்டவராக இருக்கார். இதை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். இதுல கவனம் செலுத்துகிறவராயிருங்க. தேவனுடைய வார்த்தையிலே உங்களுடைய கவனம் போகட்டும். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறீர், எனக்கு இதை செய்வீர், எனக்கு இந்த மகிமையான காரியத்தை கொடுப்பீர். நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில வல்லமையான காரியங்கள் கொடுக்கும். சோர்ந்து போகாதீர்கள், பயப்படாதீர்கள், தவித்த தவிக்காதீர்கள். ஆண்டவரே, என்னுடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறத நான் விசுவாசிக்கிறேன், எனக்கு நன்மையான காரியத்தை கொடுங்க. தேவன் உயிரோடு, தேவன் உயிரோடு கூட இருக்கிறார். தேவன் உயிரோடு இருக்கிற ஆண்டவர், தேவன் ஜீவிக்கிற ஆண்டவர், அவர் ஜீவன் உள்ளவராயிருக்கிறார். அது நிரூபித்து காண்பிப்பார், நிரூபித்து காண்பிப்பார். நீங்கள் விசுவாசிகள், தேவன் இன்றைக்கு காரியத்தை மாறுதலாய் மாற்றுவார். இன்றைக்கு சர்வ காரியத்தையும் தேவன் கொடுப்பார். அவர் சகலவற்றையும் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். இன்றைக்கு எல்லாவற்றையும் நீங்கள் இழந்ததை பெற்றுக்கொள்வீர்கள். இழந்து போன எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். தேவனை நோக்கி ஜெபிக்கலாம். மகா பரிசுத்த தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜீவனுள்ள தேவனே, சர்வத்தையும் செய்து கொடுக்கும் என் தேவனே, யெகோவா தேவனே, உயிருள்ளவரே, ஜீவனுள்ளவரே, ஜீவாதிபதியே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இன்றைக்கு நீர் நன்மையான காரியத்தை செய்து கொடுக்க போறமைக்காக நன்றி அப்பா. பரலோக தேவனே, உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நான் ஆராதிக்கும் என் தேவனே, உமக்கு நன்றி அப்பா. பரிசுத்த தேவனே, உமக்கு நன்றி அப்பா. இம்மானுவேலரே, சர்வத்தையும் செய்து கொடுக்கும் என் தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே என் தேவனா இருக்கிறீர் அப்பா. இழந்து போனதை திரும்ப கொடுக்கும் என் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் ஜீவன் உள்ளவர், நீர் உயிரோடு இருக்கிற ஆண்டவரே. யோபுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்த தேவனே, உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே.
உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஏற்ற காரியத்தை கொடுங்க ஆண்டவரே. மகிமையான காரியத்தை கொடுக்க போறமைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அவர்களுடைய வாழ்க்கையுடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை செயல்படுவதாக. தேவனே, உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை அங்கே செயல்பட கடவது ஆண்டவரே. சர்வ வல்லமையுள்ள தேவனே, மகிமையின் ராஜாவே, உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை அங்கே செயல்பட கடவது ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை அது மகா தீவிரமாய் செயல்பட கடவது. உம்முடைய வார்த்தை இழந்து போன எல்லாவற்றையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு திரும்பி கொடுப்பீராக. உம்முடைய வார்த்தை அதனை கொடுக்க போறமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சர்வ வல்லமையுள்ள தேவனே உமக்கு நன்றி. மகா பரிசுத்தரே, மகிமையிலே வாசம் செய்யும் என் தேவனே, சகல காரியத்தையும் திரும்பி கொடுக்க போறமைக்காக நன்றி அப்பா. இழந்து போன எல்லா காரியத்தையும் திரும்பி கொடுங்க. இழந்து போன எல்லாவற்றையும் திரும்பி கொடுங்க. உம்முடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் திரும்பி பெற்றுக்கொள்ள போறமைக்காக உமக்கு நன்றி சுவாமி. நீர் ஆசீர்வதிங்க, நீர் பலப்படுத்துங்க, நீர் சகாயம் செய்யுங்க ஆண்டவரே. அங்க வாழ்க்கையில மேன்மையான காரியத்தை கொடுக்க போறமைக்காக உமக்கு கோடி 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிங்க சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.